இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாடு பேரூரில் தொடங்கியது. சித்தர்கள் வழங்கிய மந்திரங்களை பயன்படுத்தி தமிழ் மொழியில் குடமுழுக்கு நடத்திட வேண்டும் தமிழக அரசு. எந்த அழுத்தத்திற்கும் பயப்படாமல் தமிழ் மொழியை முன்னிலைப்படுத்த வேண்டும் தமிழர் சமய மறுமலர்ச்சி இயக்க செயலாளர் பேட்டி. இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் சார்பாக தமிழர் சமய மறுமலர்ச்சி சார்பில் 2 நாட்கள் மாநாடு கோவை சிறுவாணி சாலை பேரூரில் துவங்கி நடைபெற்று வருகிறது. முதல் நாளான இன்று காலை முதல் நிகழ்ச்சியாக சித்தர்கள் ஞான உலா மற்றும் சித்தர்கள் மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து குரு வணக்கம். இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் செயலாளர் சித்தர் பூதகணநாதர் தமிழர் சமயம் குறித்து அருளுரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சித்தர் நெறி மாநாட்டு களஞ்சியம் என்ற மலர் வெளியிடப்பட்டது. இந்த மலரை இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் தலைவர் சித்தர் மூங்கில் அடியார், செயலாளர் சித்தர் பூத கணநாதர், காமாட்சி பூரி ஆதீனம் பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் ஆகியோர் பெற்றுக் கொண்டனர். மின்னூல் கண்காட்சி திறப்பு விழா நடந்தது. இதைத் தொடர்ந்து குலதெய்வம் மற்றும் குடும்ப ஆண்டவர் என்ற பெயரில் கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் செயலாளர் சித்தர் பூத கணநாதர் கூறும்போது, இந்த இயக்கம் தமிழகம் உள்ளிட்ட பல பகுதிகளில் இயங்கி வருகிறது. இதன் மூலம் மக்களுக்கு எளிய முறையில் சித்தரடி கருத்துக்களை எளிய முறையில் கொடுத்து வருகிறோம். ஒரு தனி மனிதன் தன் வாழ்வில் ஏற்படக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை, தோல்விகளை, பிரச்சனைகளை அவர்கள் எவ்வாறு தானாக சரி செய்து கொள்வது பற்றிய விளக்கங்களை கொடுத்து சித்தர்கள் வழங்கிய மந்திரங்களையும் தமிழ் மொழியில் கூறி பயனடைய வேண்டும் என்பதற்காக இந்த சித்தநேரி கருத்தரங்கங்களை இதன் மூலம் மக்கள் அனைவரும் சித்தர்களை எளிதில் தெரிந்து கொள்ள குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் தெரியவில்லை என்றால் அதை எவ்வாறு தெரிந்து கொள்ள வேண்டும், நாளை தமிழ் மொழியில் குடமுழுக்கு, தமிழ் மொழி வழியில் சடங்குகளும் அறிவுறுத்தி இந்த மாநாட்டில் கூறி வருகிறோம். இந்த மாநாடு மறந்து போன தமிழர் சமயம் மீண்டும் மறுமலர்ச்சி பெற்றிட வேண்டும் என்பதற்காக மூதாதையரான வழங்கிய சித்தர் கருத்துக்கள் மக்களிடையே சென்றடைய வேண்டும் என்றே செயல்பட்டு வருகிறோம். அனைவரையும் நண்பர்களாக உறவினர்களாக நினைக்க வேண்டும். சமத்துவ கொள்கைதான் சித்தர்கள் கொள்கை. எந்த மதமும் மற்றவர்களை துன்புறுத்த வேண்டும் என்று கூறவில்லை. தவறாக மதத்தை புரிந்து கொண்டவர்கள் மாற்று மதத்தினரை வெறுத்து ஒதுக்கி வெளியேற செய்கின்றார்கள். இது வருந்தத்தக்க செயல். அனைத்து மதங்களும் சமத்துவத்தை விரும்புகின்றது. வளர்ந்து வரும் காலகட்டத்தில் இளைஞர்கள் விஞ்ஞான போக்குடன் உள்ளனர். மேலும் அவர்கள் கடவுள் நம்பிக்கை முழுவதும் இல்லாதவர்களாக உள்ளனர். எதற்கெடுத்தாலும் ஏன், எதற்கு என்று கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய வகையில் அவர்களது பெற்றோர்களும் இல்லை. இளைஞர்களுக்கு நல்ல மத இலக்கிய நூல்களும் மத அறிவும் அவர்களுக்கு புகட்டப்படவில்லை. இதனால் தான் இளைஞர்கள் மத்தியில் மதத்தை பற்றியும் கடவுளை பற்றியும் அதிக விருப்பமில்லை. ஆனால் சித்தர்கள் பகுத்தறிவும் நோக்கில் விஞ்ஞான சூழலில் எடுத்து கூறுகின்றனர். சித்தர்கள் பொதுவாக அனைத்தையும் சக்தியாக ஒரு எனர்ஜியாக பார்க்கிறார்கள்.
தமிழக அரசு தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் வழி வாழ்க என்று கூறக்கூடிய அரசாக செயல்பட்டு வருகிறது. அனைத்து கோவில்களுக்கும் குடமுழுக்குகள் நடத்தி வருகிறது. அதேபோல அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதை முழுமையாக முறைப்படுத்த வேண்டும். அனைத்து குடும்பங்களிலும் சித்தர்கள் வழங்கிய மந்திரங்களை பயன்படுத்தி தமிழ் மொழியில் குடமுழுக்கு நடத்திட வேண்டும் என்பதை அரசிலும் கேட்டுக்கொள்கிறோம். எந்த அழுத்தத்திற்கும் பயப்படாமல் தமிழ் மொழியை முன்னிலைப்படுத்த வேண்டும். இன்னும் நம் தமிழக கோவில்களில் தமிழ் மொழி வாழவில்லை. அருளாக ஆட்சியில் தமிழ் மொழி ஆட்சி பெற வேண்டும் என்பதே எங்களது விருப்பம். பல இயற்கை சீற்றங்கள் காரணமாவது இறையருள் தன்மை குறையும் போது உண்டாகும். மக்களிடம் இறையருள் குறையும் போது இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும் என்றும் கூறினார்.
எங்கோ உற்பத்தி செய்கின்ற ஒரு மின்சாரம், அதாவது அங்கிருந்து கடத்தப்பட்டு வந்து அதாவது கம்பிகள் வழியாக இங்கு ஃபேன், மோட்டார் எல்லாவற்றையும் இயக்குகிறது. அதே போலதான் அண்டபேரண்ட வரையிலே இருக்கின்ற இறையருள், அந்த இறை ஆற்றல் நமக்குள் வந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் சித்தர்கள் தத்துவம். இந்த சித்தர்கள் தத்துவம் என்பது மிகவும் விஞ்ஞானபூர்வமானது. நீங்கள் கோயிலே சென்று ஏன் இப்படி கும்பிட வேண்டும், எதற்காக இப்படி கும்பிட வேண்டும் என்பதற்கு முழுமையாக விளக்கம் தரக்கூடியதுதான் சித்தர் நெறி. மற்ற மத அமைப்பினர்களில் இல்லாதது என்னவென்றால், அனைவரும் கேள்வி கேட்டு தங்களுடைய கேள்விகளை மூலமாக அவர்கள் மத விளக்கம் பெற முடியும் என்பதுதான் சித்தரை கோட்பாடு.
தமிழக அரசு சித்தர்களுக்கு இந்துக்களுக்கு ஆதரவாக எப்படி? தமிழக அரசின் செயல்பாடு எப்படி இருக்கு?
தமிழகத்தில்
தமிழக அரசு செயல்பாடு எப்படி இருக்கு இந்துக்களுக்கு?
அதாவது ஒரு இக்கட்டான கேள்வி இருந்தாலும், தமிழக அரசு இப்பொழுது தமிழர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ் மொழி வாழ்க என்று கூறுகின்ற அரசு தான் நடந்துபட்டிருக்கிறது. பல குடமுழுக்கும் நிகழ்த்தி வருகிறார்கள், அது போற்றுவதற்குரியது. ஆனால் அதே சமயத்திலே அனைத்து சாதியினரும் தமது அர்ச்சகர் ஆகலாம் என்பதை முழுமையாக அவர் முறைப்படுத்த வேண்டும். அனைத்து குடமுழுக்களிலே, அதாவது நம்ம தமிழ் மொழியில் வழியாக சித்தர்கள் வழங்கிய மந்திரங்களை பயன்படுத்தி குடமுழுக்கு நிகழ்த்த வேண்டும் என்பதை நாம் அரசிடம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் எந்த அழுத்தத்திற்கும் பயப்படாமல் தமிழ் மொழியை முதன்மைப்படுத்தி, அதாவது அந்த காலங்களிலே அரசர்கள் எவ்வாறு தமிழ் மொழிக்கு தொண்டு செய்து பன்னெடுங்காலமாக அந்த நமது தமிழ் மொழியை பரப்பினார்களோ அதுபோல் அவர்கள் பரப்ப வேண்டும். ஏனென்றால் இன்னும் நமது தமிழக கோயில்களிலே தமிழ் மொழி வாழவில்லை. தமிழ் மொழி வெளியேற்றப்பட்டிருக்கின்ற நிலை மாறி, அதாவது அரசு கட்டிலே நமது தமிழர்கள் ஆட்சி பெறும் என்பதைப் போல, அதாவது அருளக ஆட்சியிலே தமிழ் மொழி ஆட்சி பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
சித்தர்களுடைய மலைன்னு சொல்லுவாங்க திருவண்ணாமலை. கடந்த மழை சேதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழை சேதங்கள் ஆயிருக்கு.
சேதம் ஏற்பட்டு திருவண்ணாமலை
திருவண்ணாமலையில மழை தொடர்ந்து மழை வந்து மழை சேதம்
சேதம் ஏற்பட்டு.
இது முன்கூட்டியே தான் உங்களுக்கு கணிச்சீங்களா?
அதாவது இத்தகைய இயற்கை சீற்றங்கள் இது என்பது என்னதான், இறைமையே இயற்கை என்று சொல்லுவதுதான் சித்தர்களுடைய தத்துவம். இறையருள் எல்லாவற்றிலும் நிகழ்ந்திருக்கின்றது. அந்த இறையருள் தான் அனைத்தையும் இயக்குகின்றது. அந்த பல இயற்கை சீற்றங்கள் காரணமாவது இறையருள் தன்மை குறைந்து வரும்போது, மக்களிடையே இறையருள் குறைந்து வரும்போது இதுபோல நிகழ்வுகள் நடக்கும். அந்த இறையருள் எங்கும் நிறைந்திருக்கும் போதுதான் இத்தகைய சூழல்கள் எல்லாம் மாறி நன்னிலை பெறும். ஆகவே இறையருள் என்பதுதான் இறைமை என்பதுதான் இயற்கை என்பதுதான் சித்தருடைய தத்துவம். இறைமை குறையும் போது இயற்கையில் சீற்றம் வரும்.